உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஒரு முறை புத்தர் வந்து உபதேசித்துக் கொண்டிருந்தார், போதித்துட்டு இருந்தார். அவருடைய கற்பித்தல் நிறைய இடங்கள்ல போயிட்டு இருக்கிறது. அந்த நிறைய மார்க்கங்களை அதை உடையவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு சிலருக்கு அவருடைய போதனைகள் வந்து ரொம்ப கடினமா இருந்துச்சு. இவருடைய கற்பித்தல் பிடிக்காம போச்சு. அப்ப அவங்களாம் இவரை வந்து விருப்பம் இல்லாமல் இவரை இவரை வந்து சாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முறை என்ன நடந்துச்சு, இப்படிதான் புத்தர் வந்து கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அந்த நேரத்துல ஒரு மனிதர் வந்து என்ன செய்யறார், அவர் முகத்துல காரி உமிழ்ந்துட்டு போயிட்டார். அவர் போன பிறகு இவருடைய சீடர்லாம் ஓடி வந்து, என்ன புத்தரே, நீங்க நல்ல விஷயம் தானே சொன்னீங்க, மனிதன் எப்படி வாழணும்னு தானே நீங்க சொல்லி கொடுத்தீங்க, ஆனா உங்க முகத்துல போய் அவன் காரி உமிழ்ந்துட்டு போறானே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புத்தர் சொல்றார், அட விடுங்கப்பா, அவனுக்கு தெரிஞ்சது அதுதான், அவனுக்கு தெரிஞ்ச மொழியில அவனுடைய எதிர்ப்பை சொல்றான், அதை நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நே மறுநாள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புத்தர் உட்கார்ந்து திரும்பி உட்கார்ந்து அவர் போதனைச்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல மீண்டும் அதே மனிதன் வரான். வந்து மனம் மாறி என்ன செய்யறான், அவர் காலில் விழுந்து அழறான். அப்போ சீடர்கள்லாம் ஓடி வந்து, புத்தரே, நேற்று இவர் முகத்துல காரி உமிழ்ந்தார், இப்போ திரும்பி வந்து அழறாரே. இப்போ புத்தர் சொல்றாரு, இப்போ இவனுக்கு நன்றி சொல்வதற்கு மன்னிப்பு கேட்பதற்கு வார்த்தைகள் தெரியல. அவர் என்ன செய்யறாருனாக்கா, அவர் வந்து தன்னுடைய வார்த்தைகளை கண்ணீரால சொல்றார், அவருக்கு தெரிந்த மொழிகளை அவர் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்றார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அவர் அருமையான கற்பித்தலை கொடுத்தார். நிறைய போதனைகள், நிறைய விஷயங்கள், அதாவது நம்முடைய ஆன்மீக வாழ்வுக்கு ஆத்மா பிழைப்பதற்கு என்னெல்லாம் நம்ம செய்ய முடியும் அத்தனையும் அவர் சொல்லி கொடுத்திருக்கிறார், வாழ்ந்து காட்டியிருக்கிறார். பல நேரங்களில் அவருடைய உபதேசங்கள் கற்பித்தல் நிறைய பேருக்கு பிடிக்காம போயிருக்கு. பிடிக்காதவர்கள் அவரை வந்து சாடிறாங்க. ஆனால் அவருடைய போதனைகள் நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் ஏற்றதாய் உகந்ததாய் இருந்தது. அதனாலதான் இயேசு கிறிஸ்துடைய சிறந்த ஒரு ஆசானாக அவர் வந்து இருந்து எல்லோரையும் நல்வழிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாருங்க. நம்மை நல்வழிப்படுத்துவதற்காகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். தந்தை நம் மீது எப்படி இரக்கமுள்ளவராய் இருக்கிறாரோ அது போல நாமும் பிறரிடத்திலே இரக்கமுள்ளவர்களாய், நம்மை துன்புறுத்துறவர்களை நாம் ஆசீர்வதிக்கிறவர்களாய் நாம் இருக்கணும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினுடைய ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.